உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்னு ஒரு டாஸ்க் ஒன்ன பிக் பாஸ் கொடுத்து ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ஸை பத்தி நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய போட்டியாளர்கள்ட்ட கேட்க ஒவ்வொருத்தனும் இந்த ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ஸை வச்சு செஞ்சு விட்டுருக்காங்க. குறிப்பா திவாகரும் பார்வதியும் நாசம் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். திவாகரு இந்த திவ்யா கணேச வச்சு பொல பொல பொலன்னு பொழந்து விட்டு போயிட்டான். உனக்கு நாமினேஷனே சரியா பண்ண தெரியல, நாமினேஷன்ல போய் 12 ஓட்டு 13 ஓட்டு வாங்கின நபருக்கு திரும்ப திரும்ப ஓட்டு போட்டு நாமினேஷன்றதே வேஸ்ட் பண்ணிட்ட. அது மட்டும் இல்லாமல் 10ஓடு 11 இவனும் சொல்றான் நம்மளும் சொல்லுவோம் அப்படின்னு போய் சொல்லிட்டு வந்துட்ட. உனக்கு தைரியம் அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, உங்ககிட்ட போல்ட்னஸ் இருக்கும், நீ வேற லெவல் ஒரு பிளேயர்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா நீ ஒரு டம்மி பாவாவா இருந்திருக்கிற அப்படின்னு அவன் ஒரு பக்கம் பொழக்க, பார்வதி இந்த சொசைட்டில 4 பேர் 4 விதமா பேசுவாங்கல்ல, அந்த 4 பேர் நீங்க தான், என் லைஃபை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அது ஒரு பக்கம் லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்கு. இந்த பிரச்சனைக்கு நடுவுல கமருதீனை வரக்கூடிய வாரத்துல காயடிச்சு ரெட் கார்டு கொடுத்து அனுப்ப போறாங்க. அப்படி ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. விஜே பார்வதி கிட்ட வந்து கமருதீன் கிட்டையும் பார்வதி கிட்டையும் இந்த ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் திவாகர் கிட்ட போய் பார்வதி நீ கசமுசா பண்ணடா பார்வதி கிட்ட அப்படின்னு திவாகர் கிட்ட உன்னை பத்தி தப்பா பேசியிருக்கடா அப்படின்னு சொல்லி கமருதீன் காதுல இந்த ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் போட்டாங்க. கமருதீன் போய் கேட்க ஆரம்பிச்சிட்டான், என்னம்மா நீ என்னை பத்தி இப்படி சொல்லி வச்சிருக்கிற, அது எனக்கு எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா அப்படின்னு அவன் போய் கேட்க, இன்னைக்கு பார்வதி எல்லாத்தையும் முடிச்சு விடுற மாதிரி வேற லெவல் சம்பவத்தை சொல்லியிருக்கு. நான் அமைதியா இருக்கேன் அப்படின்றதுக்காக எதுவும் நடக்கலைன்னு அர்த்தம் கிடையாது. நான் ஒருத்தர் மேல வீண் பழியெல்லாம் போட மாட்டேன். அப்படி பழி போட்டு இன்னொருத்தர் லைஃபை காலி பண்ற அளவுக்கு நான் கேவலமான ஆள் கிடையாது. அதுக்காக நான் இங்க வரல அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி வச்சிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கமருதீன் ஜெயில்ல கொஞ்சம் கசமுசால ஈடுபட்டிருக்கான் என்கிட்ட அப்படிங்கிறத இந்த பார்வதி டைரக்டா சொல்லுதுங்க. இந்த இடத்துல ஒருத்தன் கூட எந்திரிச்சு அதுக்கு அப்போஸ் பண்ணல. என்னம்மா நீ கமருதீன் மேல இப்படி ஒரு பழிய போட்டுக்கிட்டு இருக்க, என்ன அவன் கூட எந்திரிச்சு பேசல. டே அறிவு கட்ட முட்டா பயலே, அவ every coins has two sides, ரெண்டு பக்கம் இருக்கும். அந்த ரெண்டு பக்கத்துல ஒரு பக்கத்தினுடைய கதையை மட்டும் நீங்க கேட்டுட்டு நீங்க வந்து தீர்ப்பு சொல்றதுன்றது ரொம்ப தப்பு. என் பக்கத்துல இருந்தும் நீங்க பார்க்கணும். நான் இப்ப வரைக்கும் கமருதீன் விஷயத்துல வாய் திறக்காம இருக்கேன், அவனுடைய லைஃபை காலி பண்ணணுங்கிறது என்னுடைய இன்டென்ஷன் இல்ல அப்படின்னு அவ நின்னு எல்லாருக்கும் முன்னாடி சொல்றா அப்படின்னா, டே லூசு பயலே, நீ எல்லை மீறி அவகிட்ட நடந்துகிட்டேன்னு அவ சொல்றாடா. அந்த அறிவு கூட இல்லாம இந்த தற்குறி பைய ஆன்னு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கான். கை நீட்டி சொல்றா, டே அரலூசு பையல, நீ அவள்கிட்ட எந்திரிச்சு நின்னு கேட்கணும்டா. பார்வதி நீ என்ன பேசிட்டு இருக்கிற, நான் எங்க உங்ககிட்ட அத்துமீறி நடந்துகிட்டேன் அப்படின்னு இந்த லூசு பைய கேட்பான்னு பார்த்தா கடைசி வரைக்கும் கேட்கவே இல்லை. சரி இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமாவது பார்வதி என்ன பார்வதி இப்படி பேசிட்ட அப்படின்னு கேட்பான்னு பார்த்தா அப்பயும் கேட்கல. இந்த பார்வதி நேத்து நைட்டு ஃபுல்லா வந்த ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸை தூங்க விடாம வெளியில எப்படி ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு, வெளியில எப்படி ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இவங்கள வந்த வரைக்கும் சரி பார்வதி இப்படி எல்லாம் ஆயிருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கிட்டயே விஷயத்தெல்லாம் போட்டு வாங்கிட்டு இப்படியெல்லாம் போயிருக்கா அப்படியெல்லாம் போயிருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அவங்களுக்கு எகெயின்ஸ்டாவே உங்களுக்கு வந்தா ரத்தம் எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா, நேத்து நைட்டு பேச வேண்டியதானே, அந்த சமுதாயத்துல 4 பேர் 4 விதமா பேசுவாங்களே அது நீங்க தான் அப்படின்ற வாயி நேத்து நைட்டு உனக்கு ஏன் இல்ல? அவங்க சொல்றப்ப இனிச்சுதோ உக்காந்து விடிய விடிய கதை கேட்டல்ல உன் விஷயம் எப்படி வெளியில போயிருக்குன்னு.
கேட்கறதெல்லாம் கேட்டுட்டு இப்ப கமருதீனை மறுபடியும் பஸ்ஸுக்கடியில தூக்கி போட்டிருக்கு இந்த பார்வதி அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு கேவலமான கேரக்டர்னு பாருங்க. அப்ப நீ திவாகர் கிட்ட கமருதீன் பற்றி சொன்னது உண்மையா? இந்த இடத்துலதான் நம்ம பிக் பாஸ் வந்து ஒரு வேற லெவல்ல மக்களை முட்டாளாக்கி ஒரு கேம் ஆடுறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. டேய், கமருதீன் எல்லை மீறி இந்த பார்வதி கிட்ட நடந்துகிட்டானான்னு கேட்டா ஆமா நடந்துகிட்டான். என்ன பண்ணான் அப்படின்னா கையில HORNY horny அப்படின்னு எழுதி நான் மூடா இருக்கிறேன் அப்படின்னு கேவலமா ஒரு விஷயத்த செஞ்சான். ஆனா பார்வதி சொல்ற மாதிரி அன்வான்ட் டச்சஸ கமருதீன் பண்ணானா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அப்படி ஒருவேளை பார்வதி கிட்ட அவன் அத்துமீறி நடந்துகிட்டான் அப்படின்னா அதற்கான வீடியோ ஃபுட்டேஜஸ் எங்க? பார்வதி இவ்வளோ பெரிய அலிகேஷனை எத்தனை தடவை தான் வச்சுக்கிட்டே இருக்கும்? திவாகர் கிட்ட சொல்லுச்சு, இவங்க வந்து சொன்னாங்க. இப்ப எல்லாரையும் சபையில உட்கார வச்சு ஒரு டாஸ்க்ல என்கிட்ட அவன் அப்படித்தான் நடந்துகிட்டான் அப்படின்னு அவனை வச்சுக்கிட்டே இது சொல்லுது அப்படின்னா இதை அட்ரஸ் பண்ணணுமா இல்லையா? பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல பிரதர், அப்புறம் எப்படி நம்ம கமருதீனுக்கு எகெயின்ஸ்டா பேச முடியும் அப்படின்னு ஒரு தரப்பு வருவாங்க. டே அடிமுட்டா பசங்களா, இவனை உள்ள வச்சு இவன் இப்படி பண்ணான் இவன் இப்படி பண்ணான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலா அவனை பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சிடலாம்டா. பிரதீப் ஆண்டனிக்கு எகெயின்ஸ்டா பெண்கள் எல்லாரும் சேர்ந்து ரெட் கார்டு கொடுக்கற அளவுக்கு ஒரு விஷயத்த பண்ணாங்க சீசன் 7ல. அதை விட கேவலமான குற்றச்சாட்டுடா அது. சார் இந்த மாதிரி சார் பாத்ரூம் வந்து திறந்துட்டு வர்றாரு சார், சார் இப்படி பண்றாரு சார் அப்படி, அதெல்லாம் சின்ன சின்ன குற்றச்சாட்டுகள், அதுக்கே ரெட் கார்டு கொடுத்து அமிச்சாங்க. ஆனா என்கிட்ட எல்லை மீறி நடந்துகிட்டான், என்ன அன்வான்ட் டச்சஸ் பண்றான் அப்படின்னு சொல்றது அதை விட மிகப்பெரிய குற்றச்சாட்டா. அதை கேட்டுக்கிட்டு இந்த பிக் பாஸ் டீம் எந்த விதமான ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா பிக் பாஸ் வீடு பெண்களுக்கு பாதுகாப்பற்ற வீடு அப்படிங்கிற ஒரு சூழலை அவங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்கிற மாதிரி ஆடியன்ஸ் கிட்ட தப்பா போர்ட்ரே ஆகும்டா. கமருதீன் உண்மையிலேயே தவறு பண்ணானா இல்லையா? எந்த தைரியத்துல பார்வதி இருக்கிற எல்லாருக்கிட்டையும் என் சைட் ஆஃப் ஸ்டோரியை நான் சொன்னேன்னா நாரி போயிடும், கமருதீன் விஷயத்துல என் சைட் ஆஃப் ஸ்டோரியை நீங்க கேட்காம அவர்கிட்ட மட்டும் நீங்க பேசிட்டு முடிவெடுத்தது தப்பு, நாம் இன்னொருத்தரோட லைஃபை கெடுக்கணும்னு நான் நினைக்கல அப்படின்னு தைரியமா எல்லார் முன்னாடியும் பார்வதி பேசுதுன்னா அப்ப ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, அதை இந்த சேனல் மறைக்கிறாங்க. அது பார்வதிக்கு ஆதரவாகவும் இருக்கலாம், இல்ல பார்வதிக்கு எதிராகவும் இருக்கலாம். அதை போட்டு காட்டணும்ல. வரக்கூடிய வாரத்துல விஜய் சேதுபதி அவர்கள் குறும்படத்தை போட்டு காட்டி பார்வதி கமருதீன் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு சரியா தப்பா அப்படிங்கிற பார்வதியுடைய முகத்திரையை கிழிக்கணும். இல்ல கமருதீன் தவறு பண்ணியிருக்கான் அப்படின்னா, அன்வான்ட் டச்சஸ் பண்ணியிருக்கான்னா அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும். இது ரெண்டையும் பண்ணாம இந்த மாமா டிவி உட்காந்துக்கிட்டு மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறத மூடி மறைச்சுக்கிட்டு இருந்தானுங்கன்னா இவனுங்களை நம்ம நாக்கப்புடின்னு சாவற மாதிரி கேட்கறத தவிர வேற வழி இல்லை. ஏன்டா வைல்டு கார்டு கண்டஸ்டன்ஸ், நான் கூட உங்களை என்னமோ இல்லடா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்க உள்ள வந்த வேகத்துக்கு இருக்கிறவனெல்லாம் தூக்கி போட்டு பந்தாட போறீங்க அப்படின்னு பார்த்தா வந்தப்ப பீர் மாதிரி அப்படியே பொங்கிட்டு இப்போ மோர் மாதிரி ஜங்கிட்டீங்கன்னா என்னடா இது?
சுபிக்ஷா சொல்லுது, நான் கூட உங்களை பார்த்துட்டு ஃபயர்ன்னு நினைச்சேன், ஆனா நீங்க ஃபயர் இல்ல ஃப்ளவர் அப்படின்னு. அந்த ஃப்ளவரை வாங்கி இந்த பிரஜன் காதுல ஒரு சொருகும், அதே மாதிரி நம்ம அமித் பார்கவ் காதுல ஒரு சொருகும் சொருகிட்டு ஆளுக்கு ரெண்டு பக்கம் பூ வச்சு விட்டுட்டு பிக் பாஸ் கேமராக்கு முன்னாடி உட்கார வச்சு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே உட்காருங்கடான்னு சொல்றதுதான் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சரியான தண்டனையா இருக்கும். வந்த ஃபயர் குறையாம அவங்கள வச்சு ஒரு ஒரு வாரத்துக்காவது செய்வாங்கன்னு பார்த்தா ஒரே நாள்ல இப்படி புசுவான மாதிரி புஷ்ஷுன்னு போயிட்டீங்களடா. இதே மாதிரி தான் பிக் பாஸ் சீசன் 7 தமிழ்ல வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்த ஒரே வாரத்துல பிரதீப் ஆண்டனி அப்படிங்கிறவன் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை அப்படின்னு சொல்லி ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியில போனான். அதே மாதிரி கமருதீன் பார்வதி விஷயத்துல ரெட் கார்டு வாங்கிட்டு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா பார்வதி முன்னாடியாவது திவாகர்கிட்ட தான் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி என்கிட்ட அவன் கசமசா பண்ணா, எல்லாம் மீறி நடந்துகிட்டான், அன்வான்ட் டச்சஸ் பண்ணான் அப்படின்னு. இப்ப சபையை கூட்டி உட்கார வச்சு ஒன் சைட் ஆஃப் the ஸ்டோரியை மட்டும்தான் நீங்க கேட்டுட்டு முடிவெடுத்திருக்கீங்க, என் சைட்லயும் நீங்க கேட்கணும், என் சைட்ல நான் வந்து எதுவும் சொல்லலைங்கிறதுக்காக எதுவும் நடக்கலைன்னு அர்த்தம் கிடையாது, அதனால நான் இன்னொருத்தர் லைஃபை கெடுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் நான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வெளியில சொல்லாம இருக்கேன் அப்படின்னு பார்வதி சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்ப கமருதீன் ஜெயில்ல பார்வதி கிட்ட என்ன பண்ணா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இதற்கு பதில் கொடுக்கக்கூடிய விதமாக வருகிற எபிசோட்ல விஜய் சேதுபதி அவர்கள் குறும்படத்தை போட்டு காட்டி உண்மையிலேயே கமருதீன்றவன் தப்பு பண்ணானா, இல்ல கமருதீன் பாக்குறதுக்கு கேன மாதிரி இருக்கான், அவன் மேல என்ன பழி வேணாலும் போடலாம் அப்படின்றதுக்காக கேமுக்காக பார்வதி சீப்பா அவனை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களா? இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சே ஆகணும். பாரு பண்றதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு விவேக் படத்துல வர காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. அதுல பாஸ் நம்ம காட்டியும் கொடுக்குறோம் குட்டியும் கொடுக்குறோமா அப்படிங்கிற மாதிரி நைட்டு ஃபுல்லா உட்காந்து இந்த ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் கிட்ட வெளியில எப்படி ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனையும் வாங்கிட்டு இன்னைக்கு சபையில உட்காந்து என்னோட பர்சனல் லைஃபை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, அதை நானும் கமருதீனும் டீல் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் கமருதீன் என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டானா இல்லையாங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும், நான் வந்து இன்னொருத்தரோட லைஃபை ஸ்பாயில் பண்றதுக்கு பிக் பாஸ்குள்ள வரல அப்படின்னு தற்பெருமை பேசிக்கிட்டு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உருட்டிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கிற இந்த பாருக்கும் ஒரு குரூப்பு சொம்படிச்சுட்டு உட்காந்துருக்கிறானுங்க. கமருதீன் உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட்டானா இல்லையா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா சொல்லு. தப்பா நடந்துக்கிட்டான் அப்படின்னா அதை விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட இப்போ வரைக்கும் நீ சொல்லாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அட்லீஸ்ட் நீ பிக் பாஸ் கிட்டையாவது சொல்லியிருக்கலாமே. இப்படி நீ உன்னையும் ஏமாத்திக்கிட்டு சுத்தி இருக்கிறவங்களையும் ஏமாத்திக்கிட்டு பார்த்துட்டு இருக்கிற நாங்கெல்லாம் கேனேன்னு எங்களையும் ஏமாத்திக்கிட்டு ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கல, இதுக்கு மக்கள் தக்க பாடம் மிக விரைவில் புகட்டுவார்கள் அப்படின்னு சொல்லி let me complete this video. பாரு விளையாடுற இந்த கேவலமான கேம் பிளேயை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உள்ள ஃபயர் அப்படின்னு போய் இப்போ ஃப்ளவரா மாறி இருக்காங்க அப்படிங்கிறத என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த வீடியோவை பற்றி அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye.